சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய் பெற்றம் ஏத்து உண்ணும் குலத்தினில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமற் போகாது இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றாமேயாம் ஆவோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய் என்று பாடி பரவுகிறார். அப்படி விடிந்ததிலே இருந்து இரவு வரைக்கும் முழுமையாக அந்த கண்ணனுடைய நினைவிலும் கண்ணனுடைய காதலிலுமே அவள் இருந்ததினாலே அவளுடைய வாழ்க்கை முழுமையாக திருப்பாவை மட்டுமல்லாமல் அவள் எழுதிய அத்துணை பாசுரங்களும் அவள் கனவு கண்டது போலவே மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்று ஊத முத்துடை தாமம் நிறைதாழ்ந்த பந்தற்கீழ் மைத்துனன் நம்பி மதுசூதனன் வந்து என்னை கைத்தலம் பற்ற கனாக்கண்டேன் தோழினான் என்று சொன்னாள். அதே போலத்தான் பெரியாழ்வார் அழைத்துச் செல்லுகின்றார் திருவரங்கத்திற்கு. திரு அரங்கத்திலே எம்பெருமான் பள்ளி கொண்டிருக்கின்றான். அங்கே போய் நின்று உன்னையே நான் சரணடைந்திருக்கிறேன், உன்னையே நான் நம்பி வந்திருக்கிறேன், என்னை ஏற்றுக்கொள்வாய் என்று சொன்ன உடனேயே இந்த மானிட உடலாக இருந்த ஆண்டாள் ஜோதி வடிவமாக மாறி அப்படியே ரங்கநாதரோடு கலந்து போனாள் என்பதுதான் வரலாற்று உண்மை. அதற்கான காரணம் கண்ணனையே காதலித்து கண்ணனையே பாடி கண்ணனையே சிந்தித்த அந்த மிகப்பெரிய தன்மை. அப்படி பாடியதனாலே தமிழ் மொழிக்கு என்ன கிடைத்தது? ஒரு மிகப்பெரிய பெரிய பசுமை கிடைத்தது. ஆண்டாள் பாடல்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு பசுமை நமக்கு கிடைத்தது.